ஹலோ மக்களே, ஒரு சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு சூப்பரான ஒரு தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற அந்த தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு ஒரு ஜாக்பாட்டான ஒரு அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத ஒரு ரூபாய், சரிங்களா, இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்மையான ஒரு தகவலானது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டுகளை விட, சரிங்களா, இதுவரைக்கும் தராத ஒரு ரொக்க பணம், சரிங்களா, நம்ம தமிழக அரசு இப்போ வருகின்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நம்ம தமிழக மக்களுக்கு, குறிப்பாக அனைத்து குடும்ப ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஐயாயிரம் வந்து இப்போ வந்து கிடைக்கும் சொல்லி ஒரு ஜாக்பாட்டான ஒரு அறிவிப்பானது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். எந்தெந்த அந்த குறியீடு கொண்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் ரூபாய் ஐயாயிரம் வந்து கிடைக்கும் என்பதையும், அண்டு இதுக்கு வந்து நம்ம வந்து என்னென்ன வந்து இப்போயே வந்து செஞ்சு வச்சுக்கணுன்றது நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்ற பட்சத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்று தமிழக அரசால் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து உடனுக்குடன் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஆண்டுதோறும் வந்து இந்த பொங்கல் பரிசு ரொக்க பணம் வந்து தருவது வந்து வழக்கம் நம்ம தமிழக அரசு, சரிங்களா? இந்த அனைத்து குடும்ப ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வந்து இந்த பொங்கல் பரிசு ரூபாய் ஆயிரமோ இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ரெண்டாயிரமோ அண்டு இருபத்தி ஒரு பொருட்கள், சரிங்களா, அந்த அரிசி, சர்க்கரை, பருப்பு, ஆயில், கரும்பு, வேட்டி சேலைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு பொருட்கள் வந்து அடங்கிய ஒரு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு மக்களுக்கு வந்து செய்வாங்க ஆண்டுதோறும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சட்டமன்ற தேர்தல், சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாம் வந்து வரும் நோக்கத்திற்காகவோ என்னவோ தெரியல. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் வந்து ஐயாயிரம் வந்து தரலாம் சொல்லி ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஆனது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா அனை அனைத்து அமைச்சர்களும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நடை நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுக்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேண்டுமானாலும் வந்து வெளியாகலாம். ஒரு சில கட்சி ஆள்களிடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தகவல் வந்து நமக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. வந்து பார்த்திங்கன்னா நைன்டி ஃபைவ் சதவீதம் ஒரு உண்மையான ஒரு தகவல் தான், சரிங்களா? அந்த ஒரு ரூபாய் ஐயாயிரம் வந்து மக்களுக்கு தரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ட்ரூவான ஒரு தகவல் தான் நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? முன்கூட்டியே நம்ம மக்களுக்கு வந்து தெரியணுமே சொல்லி நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து குடும்ப ரச அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க போகிறதாம். இந்த ரெண்டு புள்ளி ஐம்பது கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரூபாய் ஐயாயிரம், சரிங்களா, எந்த ஒரு பொருட்களும் வந்து தரப்போவது வந்து கிடையாது. அதற்கு பதிலாக தான் ரொக்க பணம் ஐயாயிரமும் ஒரு கரும்பு வேட்டி சேலை வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக இந்த ஆண்டு இந்த வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த ஒரு பரிசு தொகுப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு வந்து நம்ம மக்களுக்கு வந்து தரப்போவதாக ஒரு சூப்பரான ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்கிறது, சரிங்களா? ஸோ மேலும் இது போன்று நம்ம தமிழக அரசால் வெளியாகும் பல பயனுள்ள தகவல்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.